சுதந்திர போராட்ட வீரர் வ வு சிதம்பரனார் அவர்களின் தினமாக இந்து வியாபாரிகள் இந்து வணிகர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அதே போல இந்த ஆண்டும் தமிழகம் முழுவதும் இந்த விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சுதேசி வணிகத்தை அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்பதே இந்த வணிகர் சங்க திருநாளில் நாம் இருக்கும் சபதமாக உள்ளது. கோவை மாநகர் மாவட்ட இந்து வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பாக வஉசி பூங்காவில் உள்ள வ உ சிதம்பரனாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் இந்து முன்னணி பேரியக்கத்தின் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் எஸ். சதீஷ், கோவை கோட்ட பொதுச் செயலாளர் பாபா கிருஷ்ணன், கோட்ட செயலாளர் உருவை கே. பாலன், மாவட்ட தலைவர் தசரதன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சி. தனபால், மாவட்ட பொதுச் செயலாளர் எம். ஜெய்சங்கர், இந்து வியாபாரிகள் நல சங்கத்தின் பொறுப்பாளர் முருகேசன் மற்றும் முரளி ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் வெள்ளலார் முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி தலைவர் ராஜ்குமார், மாவட்ட பொறுப்பாளர் மணி ஆகியோர் உடனிருந்தனர்.